Hey all, good morning. இன்னைக்கு ஒரே வேலை தான். காலையில் எந்திரிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் இங்கே போ, அங்கே போ, அதை செய், இதை செய் அப்படின்னு ஒரே டார்ச்சர். அதனால் தூக்கத்தை வந்து சரி ஓகே நான் உன்னை அப்புறமா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து ரெடி ஆகிட்டு வெளியில் வந்து பார்த்தா, நம்ம இந்த நேரத்தில் வெளியில் போயிட்டு வந்தால் ரோஸ்ட் ஆகி தாண்டா வருவோம் அப்படின்ற அளவுக்கு வெயில் என்னைய பார்த்து சிரிக்குது. சன்ஸ்க்ரீன் வாங்கியே மதுரை மக்கள் வந்து கடனில் போயிடுவாங்க போல். ஏன்னா அப்படி வெயில் வந்து ரோஸ்டாகி அடிக்குது. சீக்கிரமாக பேசிகிட்டே வந்து என்னோடய வேலையை பார்க்க போகிறேன். வெளியில் போகிறப்ப கட்டப்பை முக்கியம் பிகிலு. கட்டப்பையோ இல்லை எந்த பையோ ஒரு குட்டி பை வந்து எப்போவுமே எடுத்துக்கோங்க. அது என்றைக்குமே நமக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுதான் இன்றைக்கி என்னோடய அவுட்ஃபிட். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் வெளியில் போகிறதுக்கு முன்னாடி எப்போவுமே வந்து நல்லா தண்ணி குடிச்சிட்டு போங்க. நம்மளை வந்து டீஹைட்ரேஷன் ஆக விடாமல் வந்து செக்யூர் பண்ணும். Keep support. என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்கணுன்னா சப்போர்ட் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.